யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி மூன்று. யோபுவின் மட்டுமீறிய நம்பிக்கை. ஆனால் இப்பொழுது யோபுவே, எனக்கு செவிகொடும், என் எல்லா வாக்குகளையும் கேளும். இதோ, நான் வாய் திறந்து விட்டேன், என் நாவினால் பேசுகிறேன். என் உள்ளத்தின் நேர்மையை என் சொற்கள் விளம்பும், நான் அறிந்ததை உண்மையாய் என் உதடுகள் இயம்பும். இறைவனின் ஆவி என்னை படைத்தது, எல்லாம் வல்லவரின் மூச்சு என்னை வாழ்விக்கின்றது. உம்மால் முடிந்தால் எனக்கு பதில் சொல்லும், என்னோடு வழக்காட எழுந்து நில்லும். இதோ, இறைவனின் முன்னிலையில் நீவீரும் நானும் ஒன்றே, உம்மை போல் நானும் களிமண்ணால் செய்யப்பட்டவனே. இதோ, நீர் எனக்கு அஞ்சி நடுங்க வேண்டியதில்லை, நான் வலுவாக உம்மை தாக்க மாட்டேன். உண்மையாகவே என் காதுகளில் விழ நீர் கூறினீர், நானும் அம்மொழிகளின் ஒலியை கேட்டேன். குற்றமில்லா தூயவன் நான், மாசற்ற வெண்மனத்தான் யான். இதோ, கடவுள் என்னில் குற்றம் காண பார்க்கின்றார், என்னை அவர் எதிரியாக எண்ணுகிறார். தொழுவில் என் கால்களை மாட்டுகின்றார், என் காலடிகளையெல்லாம் கவனிக்கின்றார். இதோ, இது சரியென்று பதில் உமக்கு கூறுகின்றேன். கடவுள் மனிதரை விட பெரியவர். என் சொல் எதற்கும் அவர் பதில் கூறுவதில்லை என ஏன் அவரோடு வழக்காடுகின்றீர்? ஏனெனில் இறைவன் முதலில் ஒரு வகையில் இயம்புகின்றார், இரண்டாவது வேறு வகையில் விளம்புகின்றார். அதை யாரும் உணர்வதில்லை. கனவில், இரவின் காட்சியில், ஆழ்துயில் மனிதரை ஆட்கொள்கையில், படுக்கையில் அவர்கள் அயர்ந்து உறங்குகையில் அவர் மனிதரின் காதை திறக்கின்றார், எச்சரிக்கை மூலம் அச்சுறுத்துகின்றார். இவ்வாறு மாந்தரிடமிருந்து அவர் தீவினையை நீக்குகின்றார், மனிதரிடமிருந்து அவர் ஆணவத்தை அகற்றுகின்றார். அவர்களின் ஆன்மாவை குழியிலிருந்தும் உயிரை வாளின் அழிவிலிருந்தும் காக்கின்றார். படுக்கையில் படும் வேதனையினாலும் எலும்பில் வரும் தீரா வலியினாலும் அவர்கள் கண்டித்து திருத்தப்படுகின்றார்கள். அப்போது அவர்களின் உயிர் உணவையும் ஆன்மா அறுசுவை உண்டியையும் அருவருக்கும். அவர்களின் சதை அழிந்து மறையும், காணப்படா எலும்புகள் வெளியே தெரியும். அவர்களின் ஆன்மா குழியினையும் அவர்களின் உயிர் அழிப்போரையும் அணுகும். மனிதர் சார்பாக இருந்து அவர்களுக்கு நேர்மையானதை கற்பிக்கும் ஓர் ஆயிரத்தவராகிய வானதூதர் அவர்களின் மீது இறங்கி குழியில் விழாமல் இவர்களை காப்பாற்றும்.
ஏனெனில் இவர்களுக்கான மீட்புத் தொகை என்னிடம் உள்ளது. இவர்களின் மேனி இளைஞனைப் போல் ஆகட்டும், இவர்களின் இளமையின் நாள்களுக்கு திரும்பட்டும் என கடவுளிடம் மன்றாடினால் அவர் அவர்களை ஏற்றுக்கொள்வார். அவரது முகத்தை மகிழ்ச்சியோடு அவர்கள் காண செய்வார். அவர்களுக்கு தம் மீட்பை மீண்டும் அளிப்பார். அவர்கள் மனிதர் முன் இவ்வாறு அறிக்கையிடுவார்கள்: நாங்கள் பாவம் செய்தோம், நேரியதை கோணலாக்கினோம். இருப்பினும் அதற்கேற்ப நாங்கள் தண்டிக்கப்படவில்லை. எங்கள் ஆன்மாவை குழியில் விழாது அவர் காத்தார். எங்கள் உயிர் ஒளியை காணும். இதோ, இறைவன் இவற்றையெல்லாம் மனிதருக்கு மீண்டும் மீண்டும் செய்கிறார். இவ்வாறு குழியிலிருந்து அவர்களின் ஆன்மாவை காப்பாற்றுகின்றார். வாழ்வோரின் ஒளியை அவர்கள் காண செய்கின்றார். யோபுவே, கவனியும், எனக்கு செவிகொடும், பேசாதிரும், நான் பேசுவேன். சொல்வதற்கு எதுவும் இருந்தால் எனக்கு பதில் சொல்லும். பேசுக, உம்மை நேர்மையுள்ளவரென காட்டவே நான் விழைகின்றேன். இல்லையெனில் நீர் எனக்கு செவிசாயும், பேசாதிரும், நான் உமக்கு ஞானத்தை கற்பிப்பேன். யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி நான்கு. எலிகூவின் இரண்டாம் சொற்பொழிவு. எலிகூ தொடர்ந்து கூறியதாவது: ஞானிகளே, என் சொற்களை கேளுங்கள். அறிஞர்களே, எனக்கு செவி கொடுங்கள். நாக்கு உணவை சுவைத்து உணர்வது போல காது சொற்களை பகுத்துணர்கின்றது. நேர்மை எதுவோ அதை நமக்கு நாமே தேர்ந்து கொள்வோம். நல்லது எதுவோ அதை நமக்குள்ளேயே முடிவு செய்வோம். ஆனால் யோபு சொல்லியுள்ளார், நான் நேர்மையானவன், இறைவனோ என் உரிமையை பறித்து கொண்டார். நான் நேர்மையாக இருந்தும் என்னை பொய்யனாக்கினார். நான் குற்றமில்லாதிருந்தும் என் புண் ஆறாததாயிற்று. யோபுவை போன்று இருக்கும் மனிதர் யார்? நீரை குடிப்பது போல் அவர் இறைவனை இகழ்கின்றார். தீங்கு செய்வாரோடு அவர் தோழமை கொள்கின்றார். கொடியவருடன் அவர் கூடி பழகுகின்றார். ஏனெனில் கடவுளுக்கு இனியவராய் நடப்பதனால் எந்த மனிதருக்கும் எப்பயனுமில்லை என்று அவர் சொல்லியுள்ளார். ஆகையால் அறிந்துணரும் உள்ளம் உடையவர்களே, செவிகொடுங்கள். தீங்கிழைப்பது இறைவனுக்கும் தவறு செய்வது எல்லாம் வல்லவருக்கும் தொலைவாய் இருப்பதாக. ஏனெனில் மனிதரின் செயல்களுக்கு ஏற்ப அவர் கைமாறு செய்கின்றார். அவர்களது நடத்தைக்கு ஏற்ப எல்லாம் நிகழ செய்கின்றார். உண்மையாகவே கொடுமையை இறைவன் செய்ய மாட்டார். நீதியை எல்லாம் வல்லவர் புரட்ட மாட்டார். பூ உலகை அவர் பொறுப்பில் விட்டவர் யார்? உலகனைத்தையும் அவரிடம் ஒப்படைத்தவர் யார்?
தம் ஆவியை அவர் தம்மிடமே எடுத்துக் கொள்வதாயிருந்தால், தம் உயிர் மூச்சை அவர் மீண்டும் பெற்றுக்கொள்வதாயிருந்தால், ஊனுடம்பும் எல்லாம் ஒருங்கே ஒழியும், மனிதர் மீண்டும் மண்ணுக்கே திரும்புவர். உமக்கு அறிவிருந்தால் இதை கேளும், என் சொற்களின் ஒலிக்கு செவிகொடும். உண்மையில் நீதியை வெறுப்பவரால் ஆட்சி செய்ய இயலுமா? வாய்மையும் வல்லமையும் உடையவரை நீர் பழிப்பீரோ? அவர் வேந்தனை நோக்கி வீணன் என்றும் கோமகனை பார்த்து கொடியோன் என்றும் கூறுவார். அவர் ஆளுநரை ஒருதலை சார்பாய் நடத்த மாட்டார், ஏழையரை விட செல்வரை உயர்வாய் கருதவும் மாட்டார். ஏனெனில் அவர்கள் அனைவரும் அவர் கை வேலைப்பாடுகளே. நொடி பொழுதில் அன்னார் மடிவர், நள்ளிரவில் நடுக்கமுற்று அழிவர். ஆற்றல் மிக்காரும் மனித உதவியின்றி அகற்றப்படுவர். ஏனெனில் அவரின் விழிகள் மனிதரின் வழிகள் மேல் உள்ளன, அவர்களின் அடிசுவடுகள் அனைத்தையும் அவர் காண்கிறார். கொடுமை புரிவோர் தங்களை ஒளித்து கொள்ள இருளும் இல்லை, இறப்பின் நிழலும் இல்லை. இறைவன் முன் சென்று கணக்கு கொடுக்க எவருக்கும் அவர் நேரம் குறிக்கவில்லை. வலியோரை நொறுக்குவதற்கு அவர் ஆய்வு செய்ய தேவையில்லை. அன்னார் இடத்தில் அவர் பிறரை அமர்த்துவார். அவர்களின் செயலை அவர் அறிவார். ஆதலால் இரவில் அவர்களை வீழ்த்துவார், அவர்களும் நொறுக்கப்படுவார்கள். அவர்களின் கொடுஞ்செயலுக்காக மக்கள் கண்முன் அவர் அவர்களை வீழ்த்துவார். ஏனெனில் அவரை பின்பற்றாமல் அவர்கள் விலகினார்கள். அவர்தம் நெறி அனைத்தையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ஏழையரின் குரலை அவர்கள் அவருக்கு எட்ட செய்தார்கள். அவரும் ஒடுக்கப்பட்டோரின் குரலை கேட்டார். அவர் பேசாதிருந்தால் யார் அவரை குறை கூற முடியும்? அவர்தம் முகத்தை மறைத்தால் அவரை யாரால் காணவியலும்? நாட்டையும் தனி மனிதரையும் அவரே கண்காணிக்கின்றார். எனவே இறை பற்றில்லாதோரோ மக்களை துன்புறுத்துவோரோ ஆளக்கூடாது. எவரேனும் இறைவனிடம், நான் தண்டனை பெற்றுக்கொண்டேன், இனி நான் தவறு செய்ய மாட்டேன், தெரியாமல் செய்ததை எனக்கு தெளிவாக்கும், தீங்கு செய்திருந்தாலும் இனி அதை நான் செய்யேன் என்று கேட்பதுண்டா? நீர் உம் தவறை உணர மறுக்கும்போது கடவுள் உம் கருத்துக்கேற்ப கைமாறு வழங்க வேண்டுமா? நீரே இதை தீர்மானிப்பீர், நான் அல்லேன். ஆகையால் உமக்கு தெரிந்ததை கூறும். புரிந்து கொள்ளும் திறன் உடையோரும் எனக்கு செவிசாய்ப்போரில் ஞானம் உள்ளோரும் இவ்வாறு சொல்வர். யோபு புரியாமல் பேசுகின்றார், அவர் சொற்களும் ஞானமற்றவை.
யோபு இறுதி வரை சோதிக்கப்படட்டும், ஏனெனில் அவரின் மொழிகள் தீயோருடையவை போல் உள்ளன. யோபு தாம் பாவம் செய்ததோடு கிளர்ச்சியும் செய்கின்றார். ஏளனமாய் நம்மிடையே அவர் கைத்தட்டுகின்றார். இறைவனுக்கு எதிராக வார்த்தைகளை கொட்டுகின்றார். யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி ஐந்து. அனைத்தையும் கடந்தவர் கடவுள். எலிகு தொடர்ந்து கூறியதாவது: நான் இறைவன் முன் நேர்மையானவன் என்று நீர் சொல்வது சரியென நினைக்கின்றீரா? நான் பாவம் செய்யாததனால் எனக்கு என்ன ஆதாயம், எனக்கு என்ன நன்மை என நீர் கேட்கின்றீர். உமக்கும் உம் நண்பர்களுக்கும் சேர்த்து நான் பதில் அளிக்கின்றேன். வானங்களை பாரும், கவனியும். இதோ உமக்கு மேலே உயரத்திலிருக்கும் முகில்கள். பாவம் செய்து அவருக்கெதிராய் நீர் என்ன சாதிக்கின்றீர்? மிகுதியான குற்றங்களை நீர் செய்வதால் அவருக்கு நேரிடுவதென்ன? நீர் நேர்மையாய் இருப்பதால் அவருக்கு நீர் அளிப்பதென்ன? அல்லது உம் கையிலிருந்து அவர் பெறுவதென்ன? உம் கொடுமை உம்மை போன்ற மனிதரையே துன்புறுத்துகின்றது. உம் நேர்மையும் மானிடருக்கே நன்மை பயக்கின்றது. கொடுமைகள் குவிய அவர்கள் கூக்குரலிடுவார்கள். வலியவர் கையிலிருந்து விடுதலை பெற அவர்கள் கத்தி கதறுவார்கள். ஆனால் இவ்வாறு எவரும் சொல்வதில்லை. எங்கே என்னை படைத்த கடவுள்? இரவில் பாட செய்பவர் எங்கே? நானிலத்தின் விலங்குகளை விட நமக்கு அதிகமாய் கற்பிக்கின்றவரும் வானத்து புல்லினங்களை விட நம்மை ஞானியாக்குகின்றவரும் அவரன்றோ? அன்னோர் அங்கே கூக்குரலிடுகின்றனர். பொல்லார் செருக்கின் பொருட்டு அவர் பதில் ஒன்றும் சொல்லார். வீண் வேண்டலை இறைவன் கண்டிப்பாய் கேளார். எல்லாம் வல்லவர் அதை கவனிக்கவும் மாட்டார். இப்படி இருக்க நான் அவரை பார்க்கவில்லை, தீர்ப்பு அவரிடம் இருக்கின்றது, நான் அவருக்காக காத்திருக்கின்றேன் என்று நீர் கூறும்போது எப்படி உமக்கு செவி கொடுப்பார்? இப்பொழுதோ கடவுளின் சினம் தண்டிப்பதில்லை, மனிதரின் எதிர்ப்பை அவ்வளவாய் அவர் நோக்குவதில்லை என எண்ணி யோபு வெற்றுரை விளம்புகின்றார். அறிவில்லாமல் சொற்களை கொட்டுகின்றார். யோபு நூல் அதிகாரம் முப்பத்தி ஆறு.
யோபுவினுடைய துன்பங்களின் உட்பொருள். எலிகு தொடர்ந்து பேசியதாவது: சற்று பொறும், காட்டுவேன் உமக்கு கடவுள் சார்பாய் நான் கூற வேண்டியவற்றை. தொலைவிலிருந்து நான் என் அறிவை கொணர்வேன். என்னை உண்டாக்கியவருக்கு நான் நேர்மையை உரித்தாக்குவேன். ஏனெனில் மெய்யாகவே என் சொற்கள் பொய்யானவை அல்ல. உங்கள் நடுவே நிற்பவன் மெய்யறிவு நிறைந்தவன். இதோ, இறைவன் வல்லவர், எவரையும் புறக்கணியார். அவர் வல்லமையும் ஞானமும் கொண்டவர். கொடியவரை அவர் வாழாவிடார். ஒடுக்கப்படுவோருக்கு அவர் உரிமையை வழங்குவார். நேர்மையாளர்கள் மீது கொண்ட பார்வையை அகற்றார். அரசர்களுடன் அவர்களை அரியணையில் அமர்த்துகின்றார். என்றென்றும் அவர்கள் ஏற்றமடைவார்கள். ஆனால் அவர்கள் சங்கிலியால் கட்டுண்டார்களெனில், வேதனையின் கயிற்றில் அகப்பட்டார்களெனில், அவர்கள் செய்ததையும் மீறியதையும் இருமாப்புடன் நடந்ததையும் எடுத்தியம்புவார். அறிவுரைகளுக்கு அவர்களது செவியை திறப்பார். தீ செயலிலிருந்து திரும்புமாறு அவர்களுக்கு ஆணையிடுவார். அவர்கள் செவிமடுத்து அவருக்கு பணிபுரிந்தால் வளமாய் தங்கள் நாள்களையும் இன்பமாய் தங்கள் ஆண்டுகளையும் கழிப்பார்கள். செவிகொடுக்காவிடில் அவர்கள் வாளால் மடிவார்கள். அறிவின்றி அவர்கள் அழிந்து போவார்கள். தீய மனத்தோர் வெஞ்சினம் வளர்ப்பர். அவர்களை அவர் கட்டி போடுகையில் உதவிக்காக கதறமாட்டார். இன்னோர் இளமையில் மடிவர். காமுகரோடு இன்னோரின் வாழ்வு முடியும். துன்புற்றோரை துன்பத்தால் காப்பார். வேதனையால் அவர்கள் காதை திறப்பார். இடர்களின் வாயினின்று உம்மை இழுத்து காத்தார். ஒடுக்கமற்ற பரந்த வெளியில் உம்மை சேர்த்தார். ஊட்டமுள்ள உணவால் உமது பந்தியை நிரப்பினார். பொல்லாருக்குரிய தீர்ப்பு உம்மீது வந்தது. தீர்ப்பும் நீதியும் உம்மை பற்றி பிடித்தன. வல்லமையால் வழி பிறழாமல் பார்த்து கொள்ளும். நிறைந்த கையூட்டால் நெறி தவறாதேயும். உம் நிறைந்த செல்வமும் வல்லமையின் முழு ஆற்றலும் இன்னலில் உமக்கு உதவுமா? இருந்த இடத்திலேயே மக்கள் மடியும் இரவுக்காக நீர் ஏங்காதீர். துன்பத்தை விட தீ செயலையே நீர் தேர்ந்து கொண்டீர். அதற்கு திரும்பாதபடி நீர் எச்சரிக்கையாயிரும்.
கடவுளின் ஆற்றலுக்கு புகழ் பாடல். இதோ, ஆற்றலில் இறைவன் உயர்ந்தவர், அவருக்கு நிகரான ஆசிரியர் உளரோ? அவர் நெறியை அவருக்கு வகுத்தவர் யார்? நீர் வழி தவறினீர் என அவரிடம் சொல்ல வல்லவர் யார்? அவர் செயலை புகழ்வதில் கருத்தாயிரும், மாந்தர் அதனை பாடி போந்தனர். மனித இனம் முழுவதும் அதை கண்டது, மனிதர் தொலைவிலிருந்தே அதை நோக்குவர். இதோ, இறைவன் பெருமை மிக்கவர், நம் அறிவுக்கு அப்பாற்பட்டவர். அவர்தம் ஆண்டுகளின் எண்ணிக்கை கணக்கிட முடியாதது. நீர்த்துளிகளை அவர் ஆவியாக இழுக்கின்றார், அவற்றை மழையாக வடித்து கொடுக்கின்றார். முகில்கள் அவற்றை பொழிகின்றன, மாந்தர் மேல் அவற்றை மிகுதியாக பெய்கின்றன. பரவும் முகில்களையும் அவர்தம் மணிப்பந்தலின் ஆர்ப்பரிப்பினையும் ஆய்ந்தறிபவர் யார்? இதோ, தம்மை சுற்றி மின்னல் ஒளிரச் செய்கின்றார், கடலின் அடித்தளத்தை மூடுகின்றார். இவற்றால் மக்களினங்கள் மீது தீர்ப்பளிக்கின்றார், மிகுதியாய் உணவினை அளிக்கின்றார். மின்னலை தம் கைக்குள் வைக்கின்றார், இலக்கினை தாக்க ஆணையிடுகின்றார். இடி முழக்கம் அவரை பற்றி எடுத்துரைக்கும், புயல் காற்று அவர் சீற்றத்தை புகழும். யோபு நூல் அதிகாரம் முப்பத்து ஏழு. இதை கண்டு என் இதயம் நடுங்குகின்றது, தன் இடம் பெயர்ந்து அது துடிக்கின்றது. அவரது குரலின் இடியோசையையும் அவர் வாயினின்று வரும் முழக்கத்தையும் கவனமுடன் கேளுங்கள். விசும்பின் கீழ் மின்னலை மிளிரச் செய்கின்றார், மண்ணகத்தின் எல்லை வரை செல்ல வைக்கின்றார். அதனை அடுத்து அதிர்கின்றது அவர் குரல். பேரொலியில் அவர் முழங்கிடுகின்றார், மின்னலை அவர் நிறுத்தார் தம் குரல் ஒலிக்கையிலே. கடவுள் வியத்தகு முறையில் தம் குரலால் முழங்குகின்றார், நம் அறிவுக்கு எட்டாத பெரியவற்றை செய்கின்றார். ஏனெனில் உறைபனியை நோக்கி மண்மிசை விழு என்பார், மாரிக்கும் பெருமழைக்கும் உரத்து பெய்க என்று கட்டளையிடுவார். எல்லா மனிதரும் அவரது கைத்திறனை அறிய எல்லா மாந்தரின் கையையும் கட்டி போடுவார். பின்னர் விலங்குகள் தம் பொந்துகளில் நுழையும், தம் குகைகளுக்குள் அவை தங்கும். தன் கிடங்கிலிருந்து சுழற்காற்று எழும்பும், வாடை காற்றிலிருந்து குளிர் கிளம்பும். கடவுளின் மூச்சால் பனிக்கட்டி உறையும், பரந்த நீர்நிலையோ உறைந்து போகும். அவர் முகிலில் நீர்த்துளிகளை திணிப்பார், கொண்டல் அவர் ஒளியை தெறிக்கும். அவரது ஆணைப்படியே மேகம் சுழன்று ஆடும், அவர் ஆணையிடுவதையெல்லாம் மண்மிசை அது செய்யும்.
கண்டிக்கவோ கருணை காட்டவோ இவற்றை அவர் உலகில் நிகழச் செய்கின்றார். யோபுவே, செவிகொடும். இறைவனின் வியத்தகு செயல்களை நின்று சிந்தித்து பாரும். கடவுள் எவ்வாறு அவற்றை ஒழுங்குபடுத்துகிறார் என்றோ, அவர்தம் முகில்கள் எப்படி மின்னலை தெறிக்கின்றன என்றோ அறிவீரா? முகில்கள் எவ்வாறு மிதக்கின்றன என உமக்கு தெரியுமா? அவை நிறையறிவுள்ளவரின் வியத்தகு செயல்கள் அல்லனவா? தென்திசை காற்றினால் நிலம் இறுக்கப்படுகையில் உம் உடையின் வெப்பத்தால் நீவிர் புழுங்குகின்றீர். வார்ப்பு கண்ணாடியையொத்த திண்ணிய விசும்பை அவரோடிணைந்து உம்மால் விரிக்க கூடுமோ? அவருக்கு நாம் என்ன சொல்வதென எமக்கு நீர் கற்பியும். இருளின் முகத்தே யாம் வகை தெரியாது உழல்கின்றோம். நான் பேசுவேன் என்று எவர் அவரிடம் சொல்வார்? அவ்வாறு பேசி அழிந்திட எவர் ஆசைப்பார்? காற்று வீசி கார்முகிலை கலைத்த பின் கதிரவன் வானில் ஒளிரும்போது மனிதர் அதனை காணவெண்ணாதே. பொன்னொளி வடதிசையிலிருந்து வரும். அஞ்சுதற்குரிய மாட்சி கடவுளிடம் விளங்கும். எல்லாம் வல்லவரை நாம் கண்டுபிடிக்க முடியாது. ஆற்றலிலும் நேர்மையிலும் உயர்ந்தவர் அவரே. நிறைவான நீதியை மீறுபவர் அவர் அல்லர். ஆதலால் அவருக்கு மாந்தர் அஞ்சுவர். எல்லாம் எமக்கு தெரியும் என்போரை அவர் திரும்பியும் பாரார்.